சேனல் நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் மிக குறைந்த விலையில இன்னைக்கு காலையில் கன்று என்ற ஒரு அற்புதமான கன்று மாட்டுக்கான விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நீங்கள் தமிழிலே பார்த்துட்டு இருப்பீங்க ஆல்மோஸ்ட் மாட்டுக்கான விற்பனை விலை என்ன ஏது அப்படின்றத. சரி, மாட்டோட டீட்டெயிலை முழுவதுமாக பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த கன்று மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாடு ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இன்னைக்கு காலையில் சூப்பரான ஒரு கிடாரி கன்று இருக்குங்க மாடு. மாடு கண்ணு இன்ன உடனே வீடியோ எடுத்திருக்காரு மாட்டின் உரிமையாளர். மாடு தற்போதைக்கு கொடியெல்லாம் சுத்தமாக ஈனிருச்சு. அதாவது கண்ணு இன்ன ஒரு ரெண்டு மணி நேரத்துலேயே மாடு கொண்டு ஈனிருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. நம்மளால காலையில் வீடியோ போட முடியல, போதிய நேரம் இல்லாததுனால. இந்த மாடு அரைக்கடை பல்லுக்கு மூன்றாம் நீத்துக்கு கண்ணு ஈனிருக்கு அப்படின்னு சொல்றாருங்க. ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் பால் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க, நல்ல உடல் அமைப்புங்க. இந்த பழைய வர்க்க ஜெஸ்ஸி மாடுங்க. இந்த முதுகு கோணிட்டு இருக்கு பாருங்க, இதெல்லாம் பழைய வர்க்க ஜெஸ்ஸி மாடு. இந்த மாட்டோட காம்பு இடைவெளி எல்லாமே நல்லா இருக்குங்க. மாடு குணத்துல தங்கம் அப்படின்றாங்க. ரொம்ப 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 கம்மி பட்ஜெட்ல மாடு விற்பனைக்காக இருக்குங்க. ஒரு கம்மியான பால் இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறீங்க, லோ பட்ஜெட்ல மாடு பாக்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புறேங்க. சரியான கிடாரி கன்று இருக்குங்க. அந்த கன்று பாருங்க எந்த அளவுக்கு வளமா ஊக்கமான கன்றா இருக்கு அப்படின்றத. இன்னும் அவரால் எழுந்து நடக்கவே முடியல. நல்ல குவாலிட்டியான ஒரு கிடாரி கன்று இருக்குங்க. பத்து லிட்டர் பால் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. மாடு விற்பனைக்கு எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வா என்ற கிராமத்துல நண்பர் தினேஷ் அவர்கள் கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்கு, எங்க கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் முப்பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபா மட்டும் சொல்றாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் தினேஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோல கொடுத்துருக்கேன். நேரடியாக அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தேர்வு பண்ணிக்கலாம். மாடு வந்து குணத்துல தங்கம், யார் வேணா கறக்க பிடிக்க அமைதியா இருக்குன்றாங்க. சுழி சுத்தத்தோடு இருக்கு. அரைக்கடை பல்லுல மாடு விற்பனைக்காக இருக்குங்க. நன்றி.